என்ன பண்ண யாரு வேணும்?
ஏய், கைலமலையில் சிவபெருமானம் பார்வதி இருந்தார்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ
என்ன சொல்ல வேண்டும்? திருவேற்காட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கருமாரிய உலகத்திலே சிறந்தவள்.
ஆமா சிறந்தவள்.
எப்படி முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்களுக்கு முன்ன பிறந்தவள்.
ஆமா ஆமா. ஆஹா
பாதத்தை வணங்க வேண்டுமா அப்படி என்று சொல்லி வா.
ஆமா ஆமா. ஓ, நீ அதுக்கு வந்திருக்கிற.
ஆமா,
ஏப்பா,
யாரா?
யாரோ கருமாரி அம்மாலாம் அந்த மகன் ஒண்ணு வந்திருக்குது.
ஆ டேய், நாங்க பஞ்சாயத்துல அரண்மனையில உட்காருங்க.
ஆ
எத்தனை சிவபூஜையில் காட்டிட்டு வந்தா அப்படியே வந்து யாரு?
சூரன் சூரன் வந்திருக்க, கபால சூரன், கபால சூரன்.
கருமாரி அம்மா என் வீட்டுக்காரி எப்படா அங்க வந்துக்கிறா?
ஆ
எனக்கு பிறக்காத பையன்.
ஆ அவ உருவாக்கப்பட்டதால் இவன் பேர் கபால சூரன் வந்திருக்கிறான்.
ஆ ஓஹோ, அவ அவளுக்கு அவ அவளுக்கு ஒரு சக்தியை கொடுத்துட்டு அவன் அவன் ஒரு புள்ள பெற்றுக்கிறாங்க.
ஆ நீ போய் என்ன பண்றது?
ஏ பார்வதா, எவனா இருந்தா என்ன, பையன் வந்து எனக்காக மட்டும்தான் விழுணும்.
அதான் ஆ சொல்லலாம்.
அவனெல்லாம் அழகா இருக்க வேணும் வளசுமே.
ஏகப்பட்ட ரெண்டு மண்டை, ரெண்டு மண்டை, ரெண்டு மூஞ்சி, ரெண்டு ரெண்டு மூஞ்சிக்குது.
ரெண்டு மண்டு மட்டும் இல்ல.
டேய், அவனுக்கு என்ன வர வேண்டுமாமா இல்ல வர வேண்டுமா கேளு.
ஆ Hello, what is hello, over over.
Over over.
இங்க வாங்க.
ஏய்
என்ன எத்தனை வந்துரு
மரியாதை மரியாதை கிடையாது. நீ போய் பாதத்தை பணிஞ்சு வரவாயிட்டு போகணுமா?
ஆ ஏய்,
போ. ஆ
நம்மளுக்கு ஒரு ஆயிரம் கமிஷன் கொடுங்க.
நியாயமா உன்னிடத்தில் சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை.
முடியல. ஆ அடி அடி.
நான் பார்க்கிற ஓடு. அதே பரமா அகப்பிடித்தவனே.
ஏங்க
ஏய்,
யாரா?
ஏன்னா சாப்பாடு இது போட்டேன் அந்த நாய்க்கு.
ஏங்க பழைய சோத்து புழுகு கொட்டிட்டு சூடா போட்டாங்க நாய்க்கு.
யா ஆ
ரெண்டா ரெண்டா பக்கம்
பாரு, பரிசோத்தை எடுத்து போட்டு புது சோத்தை
ஏன்னா குளிர் காலம் இல்லையா, குளிர்ன்றதுக்காக.
ரெண்டு வாய்க்கு போடணும்.
பழசோத்தை கிண்டில போட்டு
இல்ல இல்ல, சரியா போச்சு. பழைய சூத்து
பழைய சோறு முன்னாடி, புது சோறு பின்னாடி.
பின்னாடி பின்னாடி
இல்லைங்க, புது சோத்து புது சோத்து வந்து பின்னாடி போட்டுக்கிறாங்க. ஆனா பழைய சோத்தை வந்து முன்னதான் போட்டுக்கிறாங்க.
இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஆ
புது சுத்தே வேற, பழைய சுத்தே வேற.
ஆமா.
அதான் பரமா.
யாராமா?
ஏய், அகப்பிடித்தவனே.
ஏய், யாரா யாகாம் பிடித்தவங்க?
ஏங்க அந்த அப்பன் கூட பரவாயில்லைங்க, ஒன்றும் தப்பெல்லாம் சொல்லல. இந்த அம்மாக்கிறாங்க பாரு, ஏகப்பட்ட பில்டப்புங்க இந்த அம்மாவது.
அந்த அம்மா கிட்ட இருக்கிறது புது சொத்து.
புது சோத்து. ஆமா.
பரமா பாதம் பண்ணிக்க மாட்டா.
யாரா?
அட்டாட்டா பரமா பாதம் பண்ணிக்க மாட்டா. பாதம் பண்ணிக்க மாட்டா. அட்டாட்டா பரமா பாதம் பண்ணிக்க மாட்டா.
பரமா
ஏய்
ஆண்டவ பிடித்தவனே. ஆய்
டேய் ஏடா என்னமோ கரு வலசமே தலைக்காய்க்குது கண்ணு.
ஏங்க எது எங்க இருக்குதுன்னே தெரியலையே.
ஏய்
மூஞ்சி அது சூழ்ச்சி தெரிய மாட்டேங்குது.
இப்ப உங்களத பார்த்தா மூஞ்சி எங்க இருக்குது, நெஞ்சு எங்க இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் அங்கே தான் இருக்குது.
மூஞ்சி அடிக்குது.
எல்லாம் உங்களுக்கு ஒப்பமா தெரியுது.
ஏய்
ஆமா,
அவன் நேரமா எல்லாமே தம்பாமே தெரியுதுங்க.
ஆனா அந்த கருமாரி நம்ம தம்பாடு பெற்றுக்கிறாங்க.
ஏய் ஏ பையா ஆடாங்க.
உனக்கே அவருக்கே சந்தேகம் ஆகி போச்சு.
எனக்கு முன்னாடி மண்டை மண்டை, எனக்கு ரெண்டு மண்டை கேதுனா,
பின்னாடியா மண்டை. ஆ மண்டை ரெண்டுனா
அப்ப மண்டிய ரெண்டு தான்.
எனக்கு மண்டை ரெண்டுனா உம்மாளுக்கு அப்படியே வரும்.
அவனுக்கு புண்டை எதுக்கு?
ஓடி என்ன சொல்லி சாவறது? ஏய், பாதம் பணியனா பணி முடியாது சொல்லுகிறாய்.
இங்க பாரு, உனக்கு தலைக்காய் போய் விட்டு ரெண்டு பேருக்கும் ஓடு கேப்ல.
தலையை விட்ட உள்ள போயிருமா?
மகாராஜா, அவனுக்கு இன்னி போற சொன்னா தெரியாது, தண்ணி எப்படி கலக்கிறதுன்னு தெரியும் கரெக்டா.
ஏய், அதான் அதான் பரம இல்லடா. ஓ ஆண்டவன் என்ன கூடடா? ஏய், அதான் பரம இல்லடா. ஓ ஆண்டவன் என்ன கூடடா?
அந்த அடிக்கணும். ஏதோ வர்றான் பாருடா.
ஏய் ஏ மனுஷா வா, இப்படி கொண்டாடி போனாலும் பரவாயில்ல ஓடுறேன்.
ஏய்யா
ஏயா எதா இருந்தாலும் ரெண்டுல ஒண்ணு பாக்கணும் வாயாங்க.
பொன்னாட்டா ஓடுவார் பார்த்தா ஆம்பளை ஓடுவாரு.
அடே பரமா,
அட அகம்பாவம் கொள்ளாதாடா
அடே அகம்பாவம்
அகம்பாவம் கொள்ளாதாடா.
ஏ அகம்பாவம் கொண்டால் ஆப்புட்டேடா. அகம்பாவம் கொண்டால் அதே அசுரன்
ஏங்க சாமி, என்ன வீட்டுக்கார அப்படி போடுற மாதிரி போறான்?
ஏடா அவனுக்கு கல்யாணம் அவசரம் மாட்டேங்குது, பார்க்கலே தெரியுது.
ஏங்க எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லா மேனேஜர எங்க வீட்டுக்காரரு.
ஏய் ஏய்
ஐயா.
ஏய், இதுவரைக்கும் ஒரு வாசனை நான் கண்டுபிடிக்கிறேன்.
இல்ல ஏதோ ஒரு வாசனை வந்துருச்சாமா?
ஏய் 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 ஏய்
ஆசனை
கம்முனு இருக்கு ஆளு ஆசா. ஆ, என்ன பிடிக்குதா?
என்ன ஒரு நறுமணம், என்ன ஒரு வாசம்,
அதுதான் பொம்மநாட்டிக்கு பூ வச்சு வராத பூவை பார்த்தாலே மோகம்.
இல்ல இந்த ஆடு கடாய் அதே மாதிரி பண்றாங்க.
இங்க பாரு, இங்க வாசனையா அங்க நாத்தமா.
என்ன ஒரு வாசனை! இது சிவபெருமானோட பாதம்.
ஆனா ப்ரோ, அங்க கம்பு அடிக்குதா, அங்க வாசனை வருது.
இது ஒரு நறுமண வாசனை.
நாங்களோ கடவுள், உலகத்தை படைக்கக்கூடிய கடவுள்.
கடவுளா?
இங்க பாரு, இந்த அம்மா கிட்ட ஏன் வாசனை வருது?
எங்க
பாவாடை கட்டிங்கிறல்ல, அதனால பல பலன்னு வாசனை வரும்.
பாவாடை எப்படிக்கா?
பாவாடை இப்படிதான் இருக்குன்னு காய்ச்சி போட வேணாம்.
இல்லம்மா, பாவாடையில் வர வாசனை தான் பயங்கரமா.
இப்ப வீட்டுக்கு போய் குடிக்கிறீ வாசனை.
அப்படி இருந்தாலும் என்ன உனக்கு வர வேண்டும், என்ன கேட்டாலும் எங்கிடத்துல நாங்க கொடுக்கிறோம், கொடுக்கிறாய்.
ஏய், கேட்க கொடுக்கிறாய். உலகத்தில் முதல் பிரதமர் தாய் கருமாரி.
தாதா
தாயோட பாதத்தை பணிய வேண்டும்.
யாரா கருமாரி எப்படா பெத்த எப்படா பிறந்த நீ? அம்மா உங்க அம்மானா நான் உனக்கு உங்க ஒப்பண்டா.
ஏய், எந்த நிலைமைக்கு ஆளான காரணம் யாரு?
யா
ஏய்,
இதுக்கு காரணமே யார் தெரியுமா? அங்க நிக்கிறா பாரு, அவளதை போய் பாரு,
எல்லா சமாச்சாரம் பாலுக்கு தெரியும்.
அவகிட்ட தெரியும்.
உண்மை வடி பேரு ஓரா தமிழுக்கு மாதிரி ஒரு ரூபா படி போடுங்க. வந்து அவங்க அம்மா எடுத்து பாத்துக்கிறேன். வேற எங்க வந்து
கண்டுபிடித்து விட்டேன்.
என்னன்னு கேளு.
ஏய், நான் நான் தான் பிரம்மனோட சிரத்தில் ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை கிள்ளி எரிந்தது யாரு?
ஆமா,
நீங்க தாங்க.
பாருங்க, அது என்ன அது பிரமன் சிரத்தே கிள்ளந்து நான் இல்லையா?
ஆமா.
அதனால சொன்னது நீ எனக்கு பக்க பலமா கேட்கும்.
ஏங்க என்ன என்ன பண்ணி முடியும்? உன்னியம்மா என்ன பயப்படுவேனா?
இல்ல
நான் தைரியம் பண்ணிக்கிட்டு பாரு, உன் பக்கம் நிக்கிறதோட இப்படி பக்கம் நிக்கிறதா.
அதனால இந்த பிரம்மன் கபாலத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
என்னன்னு கேளுங்க பார்க்கலாம்.
ஆமா, பிரம்ம கபாலத்துக்கு உனக்கு என்னடா சம்மந்தம்?
ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை எரிந்த பிறகு அந்த பிரம்ம கபாலம் அவர் கல்குகளை இருந்து அந்த பிரம்ம கபாலத்துக்கு உயிர் கொடுத்தது யாரு?
ஆமா, ஆஹா, ஆ, யாரு?
என் தாயே.
ஏண்டி, என் கையில் இருக்கக்கூடிய கபாலமாகப்பட்டது உனக்கு கையில தானே பிடிச்சிச்சு.
ஆமா, அது முன்ன அவதாரத்துல
அது அதுக்கு அது பிடிக்கலே போய் அவதாரம் மாறிட்டியா?
அவதாரம் மாறிடுச்சு.
அதாவது வந்து அப்ப ஏதோ ஒரு சாபத்தினால தூர்வாசம் கொடுத்த சாபத்தினால், ஆனா பிரம்மதேவனால வந்தது அந்த கபாலம்.
ஆ ஆ கபாலம்.
அந்த கபாலத்துக்கு கருமாரியம்மா உயிர் கொடுத்தாளா?
ஆமா.
என்னடா இது? அப்ப கருமாரியம்மா உயிர் கொடுத்தா பாரதி கிட்ட கேளுப்பா, எனக்கு என்னன்னு தெரியாது.
அங்கே என் தாயோட பாதத்தை வணங்க வேண்டும். நீங்க வணங்க விட்டால் அடுத்து உதைத்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க.
ஆஹா, டேய் டேய் டேய், அந்த கருமாரியம்மா இவன் மறுபின்பம் இல்லையா? அதனால எந்த நேரம் பார்த்தாலும் இவ காலத்தான் இவன் புடிச்சு கிடக்குறான். அவ காலை புடிச்சானா இவ காலை புடிச்சானா?
காலை பிடிக்காத ஆம்பளை யாருமே கிடையாது.
ஆமா,
பொம்மை நாட்டு காலை பிடிக்காதவன் உலகத்துல யாருமே இல்லை.
கண்டிப்பா.